Hello friends, welcome to our talks. Our talks பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமர்த்தியமும் தைரியமும் கற்பிப்பவர் கையில தான் அப்படின்னு சொல்ற இந்த டாபிக் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கற்பிக்கிறது எளிது எப்படி அப்படின்றத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சாதாரணமா துணி தைக்கிற தையல்காரர்கிட்ட கொஞ்சம் கிழிஞ்சிருந்தா துணிகளை வந்து தைக்க கொடுத்தா சிலர் வந்து வாங்கி தைக்க மாட்டாங்க, தச்சு தர மாட்டாங்க. பழைய கிழிஞ்ச துணிகளை சுத்தமா தொடுற தொடுறத அவங்க விரும்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலா புதிய துணிமணிகளான ஒரு ஜாக்கெட்டையோ இல்லைன்னா ஒரு சல்வார் கமீஸ் போன்ற துணிமணிகளையோ கொடுத்து தைக்க தர சொன்னா உடனடியா தச்சு கொடுத்துருவாங்க. எந்த தேதியில வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிறதையும் குறிச்சு கொடுத்துடுவாங்க. காரணம், பழைய துணிமணிகளை தைக்கும் போது நேரம் அவங்களுக்கு அதிகமா செலவாகும், தைக்கிறதும் அவ்வளவு ஈஸியா இருக்காது. ஆனா தை தச்சிட்டு இருக்கும் போதே நூலை மாத்தணும். அப்படி மாத்தி தச்சு கொடுத்தா அதுக்கான கூலி ரொம்பவும் குறைவாதான் கொடுப்பாங்க. இதனால முழுமையா செய்யற வேலையும் பாதியிலேயே நின்னுடும். அப்படிங்கறதுனால இது மாதிரியான கொசுறு வேலைகளை செய்யறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. அதுக்காக தைக்கிறவங்க கிட்ட கொடுத்தா மட்டும்தான் தச்சு கொடுப்பாங்க. அவங்க அந்த வேலையை மட்டும்தான் செய்யறாங்க. அதனால அவங்களால அந்த விஷயத்த செய்ய முடியும். இதை நாம கண்கூடா பார்த்து வர்றது நம்மளுடைய வாடிக்கை. சூஃபி அறிஞரான சூனூன் அப்படிங்கிறவரு கல்வி நிலையம் ஒண்ணு நடத்திட்டு வந்தாரு. புதிதாக மாணவர்களை சேர வருபவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி நீ எந்த ஆசிரியர்கிட்ட கல்வி கத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பாரு. என்கிட்டதான் முத முறையா கல்வி கற்கிற வருகிறியா அப்படின்னும் கேட்பாராம். இங்கதான் நாம முதல் முறையா கல்வி கத்துக்க வரோம் அப்படின்ற பதில் வந்தா உரிய கட்டணம் வாங்குவாரு. ஏற்கனவே ஒரு ஆசிரியர்கிட்ட கல்வி கத்துட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க கிட்ட இரட்டிப்பு பணம் வாங்குவாரு. அவருடைய விந்தையான இந்த நடவடிக்கையை பார்த்து எல்லாருக்குமே வியப்பா இருந்தது. நண்பர் ஒருவர் அவர்கிட்ட ஏற்கனவே கல்வி கத்து கத்துக்கினவங்களுக்கு நீங்க கத்து தர வேண்டியது அதிகமா இருக்காது, அவர்கிட்ட நீங்க அரை பங்கு கட்டணம் வாங்கினா போதும். புதுசா கத்துக்க வர்றவங்க கிட்ட நீங்க ஏன் முழு தொகையையும் வாங்கணும்? இதுதான் உலக வழக்கம். ஆனா நீங்களோ புதிதா கத்துக்க வர்றவங்க கிட்ட வாங்குறத போல ஏற்கனவே கல்வி கற்று வருவவங்க கிட்ட இரட்டிப்பு பணம் வாங்குறீங்களே, அது ஏன் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நண்பர் அவர் வந்து நண்பர்கிட்ட, நான் கற்றுத்தரும் கல்வி மாறுபாடானது, நான் என்னோட வழிமுறைகள் வந்து வேறு வேறானவை. ஏற்கனவே கல்வி கற்றவர் என்னிடம் கற்றால் அவர் கற்றிருப்பதையெல்லாம் மறக்க வைக்க நான் உழைக்க வேண்டும். புதிதா வருபவர் நான் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வார். அவருக்கு நான் அதிகம் உழைக்க வேண்டியது இல்லை.
அதனாலதான் இப்படிப்பட்ட கட்டணம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆமா, புதுசா பிசைந்த பச்சை களி களிமண்ணுல பானைகள் செய்யறது ரொம்ப ஈஸி. அந்த களிமண்ணை எப்படி மோல்டு செஞ்சாலும் நாம விரும்பிய மாதிரியே கிடைக்கும். சாமர்த்தியம் இருந்தா எதையுமே சமாளிக்கலாம். தைரியம் இருந்தா எப்படியும் சாதிக்கலாம். சாமர்த்தியமும் தைரியமும் கற்பிப்பவர் கையில தான் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நண்பர்களே, சாமர்த்தியமும் தைரியமும் கற்பிப்பவர் கையிலே அப்படிங்கறத இப்ப எப்படின்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. Thank you for the வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.